ரமலான் மாதம் வந்துவிட்டால் சுவனத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்துடைய வாசல்கள் அடைக்கப்படுகின்றன, ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றன அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எங்களுக்கு சொல்லி காட்டியிருக்கிறாங்க. இந்த ஹதீஸுடைய கருத்து என்ன? நாங்க நரகத்திலிருந்து தப்பிச்சு இலகுவாக சொர்க்கம் செல்றதுக்கான வாய்ப்புகளை அல்லாஹு தாலா ரமலான் மாதத்துல எங்களுக்கு அதிகம் அதிகமாக வைத்திருக்கிறான். மனிதன் தன் செய்யக்கூடிய பாவங்களுடைய காரணமாகத்தான் நரகத்துக்கு செல்லக்கூடியவனாக இருக்கிறான். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் நமக்கு இறைவன் கற்றுத்தந்த பல்வேறு அமல்களை இந்த மாதத்துல நாங்க செய்வோமாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் அவற்றின் மூலம் எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹு தாலா மன்னிக்க கூடியவனாகவும் நாங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன அமல்களுக்கு பல மடங்கு நன்மைகளையும் ஈடு இணை இல்லாத சுவனத்து பாக்கியங்களையும் அல்லாஹு தாலா எங்களுக்கு வழங்குறதாகவும் குறிப்பிட்டு எங்களுக்கு சொல்லுகிறான். மனிதர்களை வந்து வழிகெடுத்து பாவங்களை செய்ய வச்சு அவங்கள நரகவாதிகளாக ஆக்க வேண்டும் அப்படின்றதுதான் வந்து இந்த ஷைத்தான்களுடைய ஒரே குறிக்கோளாக இருக்குது. ரமலானுடைய மாதத்துல அடியார்களுடைய பாவங்களை அல்லாஹு தாலா மன்னிக்கிறதாலையும் ஷைத்தான்களுடைய இந்த முயற்சிகள் வந்து பலனற்று தோல்வியில முடிவடைகிறதாலையும் தான் ஷைத்தான்கள் வந்து விலங்கிடப்படுகிறார்கள் அப்படின்றதன் மூலமாக கருதப்படுற விளக்கமாக இருக்குது.